தனக்கென ஒரு பாணியை வச்சு மற்றவர்கள் சாயல் இல்லாம வித்தியாசமா நடிப்பதில் வல்லவர் வந்து நடிகர் ஜெய்சங்கர் சார். அவருடைய பூர்வீகம் வந்து கும்பகோணம். அவங்க அப்பா வந்து குடியிருப்பது என்னமோ திருநெல்வேலி தான். திருநெல்வேலியில வந்து அவங்க நீதிபதியா இருக்காங்க. நல்ல வசதியான குடும்பம். அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப். பணி நிமித்தமா ஒரு கட்டத்துல வந்து மயிலாப்பூர்ல குடிபுகுறாங்க. அப்போ வந்து அங்க வந்து சங்கர் சார் வந்து பிஎஸ் உயர்நிலை பள்ளியில படிக்கிறாரு. ஒரு ஸ்டேஜ்ல அதை முடிச்சுட்டு வந்து பிஏ படிக்கிறாரு. பிஏ படிச்சுட்டு அவங்களுடைய அப்பாவுடைய ஆசை வந்து என்னன்னா, நீ வழக்கற வழக்கறிஞர் ஆகணும். ஸோ அதுதான் அவருடைய ஆசை. அதுக்காக பிஏ படிக்கிறாரு. அப்பாவோட சொல்லுக்கு கட்டுப்பட்டு மயிலாப்பூர்ல இருக்க விவேகானந்தா காலேஜ்ல வந்து இளங்கலை வரலாறு வந்து படிக்கிறாரு. நாடகங்கள்ல வந்து தவறாம இடம்பெற்ற சங்கர் வந்து கல்லூரியில வந்து நுண்கலை மன்றத்து செயலாளராக ஒரு ஸ்டேஜ்ல வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அவரது கல்லூரி ஆண்டு விழால வந்து நடைபெற்ற மிஸ்டர் வேதாந்தான்ற நாடகம் வந்து அவருக்கு வந்து ஒரு ஒருவித மாற்றத்தை உண்டாக்குச்சு. ஆஹ் சென்னையில வந்து புகழ்பெற்ற நாடக சபா வந்து அப்ப வந்து பத்து இருந்துச்சு. திருவல்லிக்கேணியை சேர்ந்த ஃபைன் ஆர்ட்ஸ் குழுவினர் தான் வந்து அந்த நாடகத்துல நடிச்சிருந்தாங்க. அவங்களுடைய உடல் மொழி, வசன உச்சரிப்பு இதெல்லாம் வந்து அவரை வந்து ஒரு மாதிரி செஞ்சு, இனிமேலுடைய நம்மளுடைய இலக்கு வந்து நாடகம் தான் அப்படின்ற ஒரு உத்வேகத்தை அவருக்கு வந்து உண்டாக்குச்சு. சமயத்துல வந்து அவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு வருது. ஒரு கிறிஸ்துவ கிறிஸ்துவ தொண்டு நிறுவனம் வந்து நிதி திரட்டுறதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஒரு நாடகம் காதலுக்கு மருந்து அப்படின்ற நாடகம். அந்த நாடகத்துல வந்து ஹீரோ கதாபாத்திரம் எடுத்து ஒரு சம்பளமும் வாங்காம நடிச்சு கொடுத்திருப்பாரு. அந்த நாடகத்துல வந்து நடிச்சது வந்து அவங்களுக்கு வந்து பல பாராட்டுக்களை வந்து அவர் குடிச்சு அந்த நாடக குழுல வாய்ப்பு தேட தொடங்கினாரு. நடிப்புல வந்து ஆர்வம் பெருகினாலும் அவர் வந்து என்னன்னா படிப்புல வந்து கோட்டை விடலை. ஸோ படிப்புல வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வந்து பாஸ் ஆகுறாரு. நாடக வட்ட வட்டாரத்துல வந்து அவர் சங்கர் பிஏ என்று அழைக்கப்படுறாரு. இவர் வந்து படிப்பு நல்லா படிச்சாலும் வந்து நாடகம் நாடகம் அப்படி சுத்திக்கிட்டு இருக்கனால ஒரு கடிவாளம் போடணும்னு சொல்லி சட்டக்கல்லூரியில வந்து சேர்த்து விடுறாரு. நடிப்பின் மீத வந்து ஆர்வம் வந்து சங்கருக்கு இருந்தனால வந்து பாதி பாதியிலேயே அதுல இருந்து வெளியில வர்றாரு. அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா சோ ராமசாமியோட அண்ணன் வந்து அம்பி, அவர் தலைமையில வந்து தாங்க அவங்க படிச்ச கல்லூரியிலேயே வந்து விவேகா ஃபைன் ஆர்ட்ஸ்ன்ற சார்பில் வந்து ஒரு அமைச்சர் அமைச்சர் குழு அமைச்சர் குழு தொடங்கி வந்து நாடகங்கள்ல வந்து நடிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. ஆஹ் அந்த குழுவுக்காக வந்து சோ ராமசாமி முதல் முதல்ல வந்து எழுதுற if I get இட்னு சொல்லி நாடகத்துல வந்து இன்ஸ்பெக்டர் வேடம் வந்து அவருக்கு கிடைக்குது. அத அதுல வந்து பாத்தீங்கன்னா அதுல நடிக்கிறாரு. சில டைம் ஆர்டிஸ்ட் வரலைன்னா சப்டியூட் நடிகர் மாதிரி ஒரு மன விருப்பமின்றி நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு ஸ்டேஜ்ல இருந்து அதுல இருந்து விலகுறாரு. ஸோ அவர் விலகினாலும் வந்து நடிகர் ஜெய்சங்கர் சார் சோவுடைய நட்பு வந்து தொடருது. அண்ணனுக்கு பிறகு வந்து வேகா ஃபைன் ஃபைன் ஆர்ட்ஸை வந்து சோ வந்து நடத்தி வந்தாலும் வந்து அவருக்கான நாடகங்களை இயக்கி வந்தவர் வந்து கூத்தபிரான். இந்த கூத்தபிரான் வந்து பாத்தீங்கன்னா நடிகர் ஜெய்சங்கருடைய வாழ்க்கையில வந்து மிக முக்கியமானவர்ல முக்கியமானவர். ஆஹ் நடிகர் சோ சார் வந்து ஜெய்சங்கர் சாரை கூட்டிட்டு போய் கூத்தபிரான்ட்ட அறி அறிமுகப்படுத்துறாரு. கூத்தபிரான் சாருக்கு வந்து என்ன ஒரு ஆச்சரியம்னா, இவ்வளவு அழகா இருக்கான், இவன் எப்படி சினிமால என்ன சைன் பண்ணாம இருக்கான் அப்படின்ற ஒரு ஆச்சரியம் அவருக்கு இருந்துகிட்டு தான் இருந்துச்சு. நாட்கள் வந்து நகர்ந்துகிட்டே இருக்கு. எழுத்தாளர் கல்கி கிருஷ்ணமூர்த்தியோட பெயரால் வந்து கல்கி ஃபைன் ஆர்ட்ஸ்ன்ற பேர்ல வந்து ஒரு குழுவை தொடங்குறாரு கூத்தபிரான் சார். இவர் வந்து என்னன்னா கல்கியோட சிறந்த பத்து படைப்புகளை வந்து நாடகமா அரங்கேற்றுறாரு. இந்த அனைத்து நாடகத்திலையும் சங்கர் சார் தான் ஹீரோ. ஆஹ் கல்கியின் வந்து அழுத்தமான கதாநாயக கதா கதாபாத்திரமும் கூத்தபிரானுடைய நாடக திரை வடிவமும் ஆஹ் நடிகர் ஜெய்சங்கருடைய நடிப்பு வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவு பேசப்பட்டது. இரவும் பகலும்ன்ற படத்துக்கு வந்து நாயகன் நாயகி இரண்டு புதுமுகங்களை தேடிக்கிட்டு இருந்த நேரத்துல ஜோசப் தலியாத்திட்ட வந்து சங்கரை வந்து அறிமுகப்படுத்தி தகுதியும் திறமையும் இவருக்கு இருந்தா இவரை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு டி ஆர் பாப்பையா வந்து சொல்றாங்க. அறிமுகப்படுத்திய அன்னைக்கே வந்து ஸ்கிரீன் டெஸ்ட் ஜெய்சங்கர் சாருக்கு தலியத் சார் எடுக்கிறாரு. ஜெய்சங்கருடைய நடிப்பை பார்த்து வியந்துட்டு அவரை வந்து ஆக்ஷன் ஹீரோவா இரட்டை வேடத்துல வந்து அறிமுகப்படுத்துறாரு. நீங்க குடும்ப சஸ்பென்ஸ் த்ரில்லரா இந்த படம் வந்து உருவாகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு பொங்கல் நாள்ல வந்து ஜெய்சங்கர் படம் வந்து இரவும் பகலும் ரிலீஸ் ஆகுது. அன்னைக்கு வந்து இவங்க கூட வந்து இரண்டு பெரிய நடிகருடைய படங்களும் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் வந்து பெரிய அளவு வெற்றி பெறுது. நடிகர்னு சொல்ல முடியாத அளவுக்கு அவருடைய நெறி அவருடைய நடிப்பு இருந்துச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து அவர் வந்து நாடகத்துல வந்து நிறைய நடிச்சிருக்காரு. ஆஹ் ஜெய்சங்கர் சார் வந்து ஸ்டைலான நடிப்பை பார்த்த ஏவிஎம் நிறுவனம் அவர் அந்த வருஷத்திலேயே வந்து குழந்தையும் தெய்வம் படத்தை வந்து ரிலீஸ் பண்றாங்க. அதுக்கு முன்னாடி ஏவிஎம் நிறுவனம் வந்து அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அவருடைய போட்டோவை மட்டும் பார்த்து வந்து ஓகே பண்ணியிருந்தாங்க. ஒரு ஸ்டேஜ்ல அவர்ல நேர்ல கூப்பிட்டு பாக்குறப்ப கண்ணு சிறுசா இருக்குது, சினிமாவுக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ண நடிகர் தான் ஜெய்சங்கர் சார். பின்னாடி முதல் படம் ஹிட் ஆனோன்னா எப்பயும் போல வந்து சினிமால எப்படி எதிரியும் எதிரி இல்லைன்ற மாதிரி ஆஹ் அவருடைய அந்த ஃபர்ஸ்ட் படத்துலயே தெரிஞ்சிருச்சு ஏவிஎம் ஒரு பெரிய ஆளா வருவாருன்ட்டு. ஸோ அவரை கூப்பிட்டு அவருக்கான ஹானர் பண்ணி அந்த அந்த வருஷத்துலயே வந்து படத்தை வந்து ஹிட் படத்தையும் கொடுக்குறாங்க. கோடம்பாக்கத்துல வந்து ஜெய்சங்கருக்குன்னு ஒரு கதவு திறக்க திறக்குது. குடும்ப காதல் கதையில வந்து துருதுருன்னு நடிக்கிறாரு, வரிசையா நடிக்கிறாரு. அவருக்கு வந்து என்னன்னா மாடர்ன் தியேட்டர்ல வந்து டி ஆர் சுந்தரத்தோட மகன். அவர் வந்து என்னன்னா ஒரு பொறியியல் பட்டதாரி ராமசுந்தரம். ஆஹ் இவர் ஜெய்சங்கர் சார் வந்து பிஏ பட்டதாரி. இவங்களுக்கு இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடைப்பட்ட வந்து முதலாளி தொழிலாளின்ற நட்பை தாண்டி ஒரு உறவு வளருது. ஆஹ் அந்த உறவு மூலமா வந்து தென்னகத்து ஜேம்ஸ் பாண்டுன்னு சொல்லி ஜேம்ஸ் பாண்டுடைய படங்கள் வந்து வரிசையா வந்து வர ஆரம்பிக்குது. ஆஹ் அங்கிருந்து வந்து உருவான படம் வந்து பாத்தீங்கன்னா இரு வல்லவர்கள், வல்லவன் ஒருவன், ஆஹ் நாலு கில்லாடிகள், சிஐடி சங்கர், கருந்தேள் கண்ணாயிரம் என வந்து ஒரு ஜேம்ஸ் பாண்ட் டைப் வந்து உருவாகுது. எப்பயுமே வந்து மாடர்ன் தியேட்டர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து சம்பளம் கொடுத்து மந்த்லி சேலரியில உட்கார வச்சுருவாங்க. ஆனா அது வந்து ஜெய்சங்கர் சார்ட்ட நடக்கல. அவர் அதுக்கு ஒத்து வரல. அவர் வந்து பணமே கேட்கல, நீங்களா விருப்பப்பட்டு கொடுங்க, நான் மந்த்லி சேலரி எல்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்லி ஆஹ் பாத்தீங்கன்னா அப்படிதான் வந்து மாடர்ன் தியேட்டர் உருவாச்சு. அவங்க விருப்பப்பட்டு கொடுத்த காசை தான் இவர் வாங்கிக்கிட்டாரு. சினிமால வந்து அடித்தட்டு வேலை செய்யற வந்து ஒரு லைட் மேனையும் ஒரு ஒப்பனையாளரையும் ப்ரொடியூசர் ஆக்குன பெருமை வந்து ஜெய்சங்கர் சாருக்கு உண்டு. ஆஹ் அவர் வந்து பெரிய நிறுவனங்கள்ல வந்து எப்பயுமே வந்து கரார் காட்ட மாட்டார். நீங்க கொடுக்கறத கொடுங்கன்னு சொல்லி வாங்கிக்கிடுவாரு. ஒரு படம் பெரிய ஹிட் ஆகுனா எனக்கு இவ்வளவு வேணும், இத்தனை பர்சன்டேஜ்ன்ற அந்த பேச்சே இல்லை. அவர் எப்பயுமே வந்து தயாரிப்பாளர்கள் நண்பன் தான். ஆஹ் அவ அவர்கிட்ட வந்து ஃப்ரீயா பழகலாம். அதாவது இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிவாஜி சார் அந்த மாதிரி இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குருகுலம் இருக்கும். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ஆரம்பத்துல இருந்தே ஒரு நாடகத்துறையில ஒரு வளர்ந்தவங்க, ஒரு கட்டுக்கோப்பு இருக்கும். ஆனா ஜெய்சங்கர் சார் வந்து ஒரு பெரிய வீட்டு பையன். ரெண்டாவது வந்து அவர் ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து அவருடைய பழகும் விதம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லைட்மேன் கூட ஒரு சாதாரண ஒரு டீ பாய்கிட்ட கூட வந்து ஒரு ஈஸியா தோள் மேல கை போட்டு பழகுவார். ஆஹ் அவர் அவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு அவர் எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு ஒரு ஒரு மணி நேரம் லேட்டா தான் வருவாரு. ஹாய் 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 அப்படின்னு சொல்லி தான் அந்த இடத்தையே வந்து ஒரு கலகலப்பு உருவாக்கிடுவாரு. ஒரு அங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரு சாதாரண ஒரு மனிதர் கூட வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியா பேசுவாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து எம்ஜிஆர் படத்துல, சிவாஜி படத்துல ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒர்க் பண்ணவங்க கூட வந்து ஜெய்சங்கர் சார் படத்துல நடிக்கிறவங்களுக்கு ஒரு ஹாப்பியா இருக்கும். ஏன்னா வந்து ஈஸியா ஃப்ரீயா பழகுவாரு. அவர் வந்து நிறைய மணி உதவி வந்து பல பேத்துக்கு பண்ணியிருக்காரு. இப்போ வந்து எம்ஜிஆர் சேரும், சிவாஜி சேரும் சரி, அவங்க வந்து நிறைய பண உதவி எல்லாமே ஒரு ஒரு ஸ்டேஜ்ல வந்து பண்றதுதான். ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண மனிதனை கூட வந்து ப்ரொடியூசரா, அதாவது கையில காசே பெருசா இருக்காது, அவரை வந்து தூக்கி அழகு பார்த்தவர் வந்து நடிகர் ஜெய்சங்கர் சார். மற்ற நடிகருக்கும் இவருக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். ஒரு சினிமா ஷூட்டிங்கை வந்து ஒரு பிக்னிக் பார்க்கா மாத்தின திறமை வந்து ஜெய்சங்கர் சாருக்கு உண்டு. சினிமாவுல வந்து நடிக்கும் நடிகர்கள் வந்து திரைப்படத்துல இருப்பது போல அவங்களுடைய வாழ்க்கையில வந்து இருக்க மாட்டாங்கன்ற சொல்ற படம் வந்து சினிமா பைத்தியம். இந்த சினிமா பைத்தியம் படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல ஹிந்தியில வெளியான குட்டின்ற ஒரு படம். இதுல வந்து தர்மேந்திராவும் ஜெயா பச்சனும் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் அங்க பெரிய ஹிட்டான படம். கவிஞர் கண்ணதாசனோட அண்ணன் வந்து ஏ எல் சீனிவாசன் வந்து அதோட ரைட்ஸ் உரிமையை வாங்கி இந்த படத்துல வந்து ஹீரோவா நடிக்கணும்னு பல பேர்கிட்ட வந்து சொல்றாரு. ஆனா எல்லாருமே வந்து இது வந்து தயக்கப்படுறாங்க, இது வேலைக்காகாது, ஒத்து வராது ஆஹ் அப்படின்ட்டு. ஸோ அதை மீறி வந்து ஜெய்சங்கர் சார் இதை வந்து ஓகே பண்றாரு. ஓகே பண்ணி ஈஸியா அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத பெரிய அளவு ஹிட்டான படம். எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரவிச்சந்திரன். ஸோ இவங்களுடைய காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா மேற்கத்திய பாணி கதாபாத்திரத்தை சித்தரிப்போட வந்த படங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஜெய்சங்கர் சார் படம் தான். ஜெய்சங்கர் சார் படம் வந்து பாத்தீங்கன்னா வந்து வந்து பெரிய அளவு ஹிட் எல்லாம் இருக்காது. தயாரிப்பாளருக்கு வந்து லாபம் கொடுக்குற படம். அவருடைய படங்கள்லாம் பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா மினிமம் ஒரு மூணு வாரம் நாலு வாரம் ஓடும். பாத்தீங்கன்னா ஒரு பத்து படத்துக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஹண்ட்ரட் டேஸ் படம் இருக்கும். ஸோ அப்படிதான் இருக்கும் தவிர அவர் இப்போ சிவாஜி சார் படம்னாலே ப்ரொடியூசர் வந்து பெரிய ப்ரொடியூசரா இருப்பாரு. எம்ஜிஆர் சார் படத்துலயும் பாத்தீங்கன்னா பெரிய ப்ரொடியூசரா இருக்கவங்க தான் பண்ண முடியும், சின்னதுல படம். ஆனா வந்து ஜெய்சங்கர் சார் வந்து அவருடைய இதுல வந்து பாத்தீங்கன்னா பெரியவங்களும் இருப்பாங்க, அடித்தட்டு மக்கள், ஒரு சாதாரண மக்கள், எங்க ப்ரொடியூசர்லாம் ஆக முடியாதுன்னா ஸோ அவங்கள வந்து நீ ஹீரோப்பா, நீ ப்ரொடியூசர் அப்படின்ற மாதிரி ஒரு அழகுபடுத்தி பாக்குறவர் தான் ஜெய்சங்கர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ரஜினி, கமல், விஜயகாந்த், சத்யராஜ், தியாகராஜன், மோகன், பிரபு, அர்ஜுன், விஜய் இவங்க கூட வந்து எல்லா படத்துலயும் வந்து வில்லன் கேரக்டர்லயும் சரி ஒரு குணச்சித்திர வேடங்கள்லயும் வந்து ஆஹ் நடிச்சவர். எப்பயுமே ஒரு நடிகர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எல்லா காலத்துலயும் வந்து ஹீரோவாக நடிக்க முடியாது, அது பல பேத்துக்கு வந்து வாய்ப்பு அமையாது. ஆஹ் அவர் வந்து தன்னை மாத்திக்கிட்டாரு. ஜெய்சங்கர் சார் வந்து பாத்தீங்கன்னா இருநூறுக்கு மேற்பட்ட படங்கள்ல நடிச்சவர். அவர் வந்து ரஜினிகாந்த் சார் கூட சேர்ந்து நடிச்ச படங்கள் வந்து பாத்தீங்கன்னா டப்படம் எல்லாம் சேர்த்து பாத்தீங்கன்னா ஒரு பத்தொன்பது படம் இருக்கும். ஆஹ் ரஜினிகாந்த் வந்து மரியாதை, அதாவது ஜெய்சங்கர்னாலே ரஜினிகாந்த் சாருக்கு ஒரு பிரம்மாண்ட பிரம்மம் அவருக்கு எப்பயுமே இருந்துச்சு. ஆஹ் ஜெய்சங்கர் சார் முன்னாடி ரஜினிகாந்த் உட்கார்றதுக்கே அவ்வளவு யோசிப்பாரு. ஆஹ் ஒரு ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் வந்து பீக் ஆகுது, ஜெய்சங்கர் சாருடைய அந்த ஹீரோ பீரியட் வந்து முடியுது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா முரட்டுக்காளை படத்தோட டைரக்டர்கிட்ட வந்து ஜெய்சங்கர் சார் சொல்றாரு, நான் வில்லன் நடிக்கிறேன் அப்படின்னு. அப்போ ஒரு ப்ராஜெக்ட் போகுது, அந்த படம் தான் முரட்டுக்காளை. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் சாரே வந்து ஸ்டண்ட் மாஸ்டர்டையும் சரி டைரக்டரும் சரி எல்லாத்தையும் வந்து கலந்து ஆலோசிச்சு வந்து ஈக்குவல் இம்பார்ட்டன்ட் ஃபைட்ல நீங்க பாத்தீங்கன்னா அவர் அடிச்சாருன்னா நீங்க அடிக்கணும். ஸோ எல்லாத்துக்கும் ஒரு ஈக்குவல் இம்பார்ட்டன்ட் கொடுத்த படம். அந்த படத்துல ஒரு சில சண்டை காட்சிகள் பாத்தீங்கன்னா பெருசா முடிவு இருக்காது, ஹீரோயின் வர்ற மாதிரிலாம் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த படத்துல வந்து ஒரு ரஜினிகாந்த் சார் வந்து ஜெய்சங்கர் சாருக்கு மரியாதை கொடுத்திருப்பாரு. ஸோ இப்படிப்பட்டவர் வந்து ஜெய்சங்கர் சாருடைய இறுதி மரியாதைக்கு வரலன்னு ஒரு பெரிய பிரச்சனை இருந்துகிட்டு இருந்துச்சு. ஏன்னா அவர் வந்து ஜெய்சங்கர் சாருக்கும் ரஜினிகாந்த் சாருடைய ஜெய்சங்கர் ரஜினிகாந்த் கூட்டுல பத்தொன்பது படம் வந்திருக்கு. நீங்க எல்லாமே பாத்தீங்கன்னா பெரிய படம், அதாவது தளபதி, அருணாச்சலம், படிக்காதவன், முரட்டுக்காளை, மாப்பிள்ளை, அன்புள்ள ரஜினிகாந்த், வாரிசு, தாய் வீடு, தங்க மகன். ஸோ நீங்க வந்து இப்படியே பாத்தீங்கன்னா அப்படியே சொல்லிக்கிட்டே போனீங்கன்னா பாத்தீங்கன்னா எல்லாமே ஹிட் படம் தான். எதுவுமே வந்து ஒரு ஏன் அப்படி வந்து அவருடைய ஒரு இறுதி அஞ்சலி செலுத்த கூட வரலன்ற ஒரு பெரிய விவாதம் வந்துச்சு. லாஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அது ஃபர்ஸ்ட் வந்து அவர் சொல்லல, லாஸ்ட் வந்து ஒரு மீட்டிங்ல வந்து அவர் சொல்றாரு, என்னால வந்து ஜெய்சங்கர் சார் உடலை வந்து பாக்குற திறனி எனக்கு இல்லை அப்படின்னு ஓப்பனா உண்மையை போட்டு உடச்சிட்டாரு. நடிகர் சிவாஜி கணேசன், ஜெய்சங்கர் சார், கமல், ரஜினி இவங்க நாலு பேரும் சேர்ந்து நடிச்ச ஒரு படம் இருக்கு. அந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல வந்து ஒய்ஜி மகேந்திரன் சாரும் சுவா சுஹாசினி மேடமும் நடிச்சிருப்பாங்க. அந்த படம் வந்து உருவங்கள் மாறலாம். ஸோ இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா நாலு பேரும் சேர்ந்து நடிச்ச படம். இப்ப ஜெய்சங்கர் சார் வந்து கமல் கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு படத்துல தான் நடிச்சிருப்பாரு. சபாம், சலாம், சவால், எல்லாம் இன்பமயம், ஆஹ் சக்க போடு போடு ராஜா, சினிமா பைத்தியம், மன்னவன், இப்படி ஸோ இப்படிப்பட்ட படங்கள் தான் பண்ணியிருக்காரு. ஜெய்சங்கர் சார் வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு, மனுஷனுக்கு வந்து மனிதநேயம் இருக்கணும், நீங்க வந்து பெருசா அள்ளி கொடுக்காட்டி வந்து கிள்ளி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜெய்சங்கர் சார் வந்து ஸ்கூட்டர்ல தான் ஷூட்டிங் வந்துட்டு இருந்தாரு. அப்போ ஒரு சமயம் வந்து ஏவிஎம்ல வந்து சில ஷூட்டிங் சம்பந்தமான விஷயம் போறப்ப நீ எப்ப கார் வாங்க போற அப்படின்ற விஷயம் கேக்குது. இல்ல எனக்கு ஸ்கூட்டர் பெட்டரா இருக்கு. அவ வந்து சொல்றப்ப வந்து நீ இப்ப இந்த டைம் வந்து பத்து படம் பண்ணிக்கிட்டு இருக்க, ஸ்கூட்டர்லாம் வராத, உன்னைய நம்பி இத்தனை ப்ரொடியூசர் இருக்காங்க, கார் வாங்கு அப்படின்னு. ஸோ அப்பதான் அவருக்கு அந்த உந்துதல், கார் வாங்குற உந்துதலே ஏற்பட்ட இது. ஜெய்சங்கர் சாருடைய வந்து அந்த துப்பாக்கி குறி பாத்தீங்கன்னா ஆஹ் நீங்க வந்து எல்லா படங்களும் நீங்க பாருங்க, நெஞ்சுக்கு நேரா வைப்பாங்க. ஸோ ஒரு துப்பாக்கியை ஜெய்சங்கர் பாடின அந்த ஸ்டைலிஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து காலுக்கு கீழே வச்சிருப்பாரு. அவர் துப்பாக்கி வைக்கிறது ஸ்டைல் வந்து வித்தியாசமா இருக்கும். எம்ஜிஆர் சிவாஜியுடைய படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து பிரம்மாண்டம் எப்பயுமே இருக்கும். ஆனா வந்து நடிகர் ஜெய்சங்கர் சாருடைய படங்கள்ல வந்து கண்டென்ட் இருக்கும். அதாவது பட்ஜெட் வந்து பெருசா இருக்காது, லிமிட்டான இதுலதான் இருக்கும், கண்டென்ட் இருக்கும். எம்ஜிஆர் சிவாஜி சாருக்கு வந்து ஜெய்சங்கர் சாரை விட ரசிகர்கள் வந்து அதிகம். ஒரே சமயத்துல வந்து படங்கள் நிறைய படங்கள் வரும். ஸோ எம்ஜிஆர் சிவாஜி படங்களுக்கு வந்து டிக்கெட் கிடைக்காதவங்க வந்து ஜெய்சங்கர் சார் படம் பார்ப்பாங்க. சில டைம் வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் சிவாஜி சார் படங்களை விட வந்து ஜெய்சங்கர் சார் படத்துக்கு வந்து மாசு இருக்கும். அது வந்து படத்துக்கு ஏத்தாப்புல, அந்த படத்துடைய வசனங்களுக்கு ஏத்தாப்புல டைமை பொறுத்து மாறும். ஜெய்சங்கர் சார் படத்துல வந்து பாத்தீங்கன்னா படம் பார்த்துட்டு வந்தவங்க வந்து மவுத் டாக் வந்து அதிகமா இருக்கும். அதாவது அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு சோசியல் மீடியா இல்லை. எம்ஜிஆர் சிவாஜி சார் படம் பாருங்க, ரஜினி கமல் மாதிரி ஒரு கூட்டம் வந்து வந்துடும். ஸோ ஜெய்சங்கர் சார் படம்லாம் அப்படியே மெதுவாக பிக்கம், படம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, அந்த மவுத் டாக் மூலமா தான் ஆடியன்ஸ் வரும். அப்படியே அவர் வந்து நிறைய படம், கிட்டத்தட்ட இரநூறுக்கு மேற்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு. ஒரு நூறு நாள் படம்ன்றது அவருக்கு கம்மி தான். ஆனா பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா படங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபதுக்கு மேற்பட்ட படங்கள் வந்து ஒரு நூறு நாள் படங்கள் தான். ஏன்னா அவர் வந்து எப்படின்னா ஒரு பத்து படத்துக்கு இடையில, ஒரு ஏழு படத்துக்கு இடையில வந்து பெரிய அளவு ஹிட் கொடுப்பாரு. ஜெய்சங்கர் சார் படம்னாலே ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருந்தா போதும், நீங்க அதை வச்சு ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா அவருடைய படங்கள்லாம் ஒரு சில படங்கள் வந்து வெறும் ஒரு ரூபா வச்சு ஆரம்பிச்ச படங்கள்லாம் இருக்கு. அது வந்து நீங்க சொன்னா யாரும் நம்புற மாதிரி இருக்காது. ஏன்னா அன்னைக்கு வந்து வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து இப்ப நீங்க ஒரு பேப்பர்ல வந்து விளம்பரம் கொடுக்குறீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்ல இருந்து மணி வந்து வர ஆரம்பிச்சிடும், மணி கொட்ட ஆரம்பிச்சிடும், மணி கொடுத்துட்டு போவாங்க. அப்புறம் இடையில இடையில கொடுக்குறப்ப வந்து அதை வச்சே வந்து படம் வளரும். ஸோ இப்ப இருக்க காலகட்டம் வந்து இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து என்ன சொல்றோம், அந்த அளவுக்கு இல்லை சார், நீங்க படம் நீங்க ரிலீஸ் பண்றதுக்கு டிஸ்ட்ரிபியூட்டருக்கு நீங்க பேமெண்ட் கொடுத்து அப்படியே தலைகீழா மாறிடும். இந்த காலத்துல வந்து என்னன்னா, இந்த காலத்துல வந்து ஒரு படம் ஹிட்டுன்றது வந்து பத்திரிகையில வந்து விளம்பரம் மட்டும்தான் பண்ண முடியும், செய்தியா சொல்ல முடியும். ஆனா வந்து ஹிட்டுன்ற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இப்பயும் பாத்தீங்கன்னா இப்ப கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட இருநூறுக்கு மேற்பட்ட படம் வந்திருக்கு. ஹிட்டுன்னு பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு படம் தான் இருக்கும். ஆஹ் பாத்தீங்கன்னா நூத்தி இருபதுக்கு மேற்பட்ட வந்து வெற்றி பட ப்ரெஸ் மீட் வச்சிருப்பாங்க. Thanks மீட்னு ஒரு அஞ்சாறு மீட் வச்சிருப்பாங்க. நீங்க வந்து நெட்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபது வெற்றி வெற்றி படம் வெற்றி படம் லிஸ்ட் நீங்க பல படங்கள் பாத்தீங்கன்னா தோல்வி படம், ப்ரொடியூசருக்கு பெரிய அளவு லாஸ் இருக்கும். ஆனா அந்த காலத்துல வந்து ஜெய்சங்கர் சார் படம்லாம் பாத்தீங்கன்னா வந்து நீ தான் வில்லன், நீ ஹீரோயின், அதாவது ஒரு சாதாரண ஒரு ஒரு டான்ஸ் மாஸ்டர் பின்னாடி நடிச்சுக்கிட்டு இருந்த நாடக நடன நடிகையில கூட வந்து ஹீரோயின் ஆக்கியிருப்பாரு. சிஐடி சகுந்தலா, அப்புறம் வந்து ஜெயலட்சுமின்ற ஒரு நடிகை எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்கெல்லாம் பின்னாடி பேக்ரவுண்டு டான்ஸ் நடிகைலாம் அவங்கெல்லாம் வந்து ஹீரோயினா கொண்டு வந்திருப்பாரு. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து எல்லாத்துக்குமே வராது. இந்த மாதிரி ஒரு கைவண்ண கலை, அதாவது ஒண்ணுமே இல்லாத விஷயத்த ஒரு சாதாரண ஒரு டிரைவரா ஆஹ் அவர் கூட வந்து பயணிச்சிருப்பாரு. அவருக்கு எனக்கு ஏதாவது செய்யணுமே அப்படின்னு நினைச்சிட்டு, சரி நீ ஹீரோ, நீ வந்து ப்ரொடியூசர் பண்ணு ஸோ அப்படின்ற மாதிரி அவர் வந்து என்னன்னா ஒண்ணு சார் என்கிட்ட இல்லை இல்லை நீ பண்ணு அப்படின்ட்டு அவர்கிட்ட பேசி அவர்கிட்ட தட்டி கொடுத்து ஒண்ணுமே இல்லை ஒரு விளம்பரம் கொடுத்து அந்த விளம்பரம் மூலமா டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட மணி வாங்கி படத்தை ஸ்டார்ட் பண்ணி அடுத்த ஸ்டேஜ் அடுத்த ஸ்டேஜ்னு போவார். அதுல வந்து அவருக்கு வந்து லாபம் வந்து பெருசா இருக்காது, ஆனா வந்து மன திருப்தி இருக்கும். எத்தனையோ பேரை வந்து உயர்த்தியவர். ஆனா அதுலயும் சில விஷயம் கண்டிஷன் போட்டிருப்பாரு. உம் அதாவது நீ ஒரு தடவை படம் பண்ணிட்டு சம்பாதிச்சிட்டேன்னா அதுக்கடுத்து வந்து திருப்பி வந்து வேலைக்கு வர சொல்லுவாரு. சில டைம் வந்து சில பேர் வந்து என்னன்னா தவறுதலா வந்து அடுத்த படத்துல, ஏன்னா வந்து சினிமால வந்து ஒரு நடிகன் வந்து நடிக்கிறான்னா ட்ரை பண்றான், ஸோ ஒரு காலத்துல வந்து ஜெயிச்சிருவான். ஸோ இப்போ இருக்கும். ஆனா ஒரு ப்ரொடியூசர் வந்து படம் போடுறாருன்றது வந்து ஒரு சில பேரால தான் அது ஈஸியா வந்து ஹேண்டில் பண்ண முடியும். ஏன்னா பணம்ன்றது வந்து இங்க எதுவுமே வந்து ஈஸியா கிடைக்காது. நீங்க ஒரு படத்தை ஒரு முதலீடு பண்ணி படம் ஹிட்டுன்னா மணி வரும். அந்த மணியை வந்து கரெக்டா ஒரு லேண்டாவோ வேற வேற விஷயத்துக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி ஒரு செட்டில் பண்ணி வச்சீங்கன்னா லைஃப் நல்லா இருக்கும். ஸோ அதுக்கடுத்த படத்துல வந்து போட்டு வந்து திருப்பி ஜீரோ ஆகுன்றது அதுக்காக தான் அவர் சில வாட்டி கரெக்டா சொல்லிடுறது, பேசி கரெக்டா சொல்லி அவரை வந்து என்னன்னா அவருடைய மேக்கப் மேன் ஆகட்டும், லைட் மேன் இருக்கட்டும், டிரைவர் ஆகட்டும், பல பேர் வந்து ப்ரொடியூசரா இருந்து அவங்கள வந்து வாழ்க்கையில வந்து செட்டில் பண்ணவர் ஜெய்சங்கர் சார். ஜெய்சங்கர் சாருக்கு வந்து கொடுக்கப்பட்ட செக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிட்டர்ன் செக்கே வந்து பாத்தீங்கன்னா மூட்டை மூட்டையா வந்து இருக்குன்னு சொல்லி அவருடைய பையன் கூட சொல்லியிருக்காரு. ஆஹ் ஏன்னா பாத்தீங்கன்னா நம்ம வெளியில இருந்து பாக்குறோம், உள்ள இருந்து பாக்குறப்ப வந்து அவரும் மனுஷங்க தான். ஆஹ் பல ப்ரொடியூசர் வந்து ஆஹா ஓஹோன்னு படம் ஸ்டார்ட் பண்ணி பெரிய அளவு கொண்டு போவாங்க. ஒரு ஸ்டேஜ்ல படம் ரிலீஸ் டைம்ல வந்து மணி இருக்காது. இவர் தனக்கு கொடுக்கப்பட்ட சம்பளத்தை திருப்பியும் கொடுத்திருக்காரு. சில பேருக்கு வந்து என்னன்னா அதை மீறி வந்து தன்னுடைய இருந்த காசையும் கொடுத்திருக்காரு. அந்த படத்தை வந்து பெரிய அளவு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். ஆஹ் சில ப்ரொடியூசர் வந்து அவரை வந்து மணி கொடுக்காம ஏமாத்தினவங்களும் இருக்கு. ஆஹ் சில பேர் அவர் வந்து பெருந்தன்மையா விட்டு கொடுத்தவங்க விட்டு கொடுத்திருக்காரு. பின்னாடி அவங்களே அண்ணே நீங்க தானே ஏதாவது பண்ண அப்படின்னு அடுத்த படத்துல வந்து நின்றவங்களும் உண்டு. எல்லாருக்குமே வந்து அவர் உதவிதான் செஞ்சிருக்காரு தவிர யாரையும் வந்து மனம் நோகும்படி செய்தே இல்லை. அவர் மன நோகும்படி செஞ்ச ஒரு ரெண்டு விஷயம், அந்த விஷயம்தான் வந்து அவருக்கான ஒரு சமூக அங்கீகாரம். அதாவது மக்கள் வந்து அவருக்கு வந்து தென்னகத்து ஜேம்ஸ் பாண்டு ஒரு பெரிய அளவு அங்கீகாரம் கொடுத்திருக்காங்க. ஆனா அவர் கூட இருந்த சக நடிகர்களால அவருக்கு சில பிரச்சனைகள் ஏற்பட்டது. ஆஹ் இரண்டு விஷயம் வந்து அவருடைய வாழ்க்கையில வந்து பிரச்சனைய வந்து சில விஷயங்களுக்கு தடையா இருந்தது. வண்டிக்காரன் மகன் படத்துடைய பாராட்டு விழா. அப்ப வந்து முதலமைச்சர் வந்து கருணாநிதியா இருந்த டைமு ஜெய்சங்கர் சார் திமுக கொண்டு வரணும்ட்டு வேலை பார்க்கறாங்க. ஆஹ் அப்ப வந்து என்னன்னா ஜெய்சங்கர் சார் அந்த வண்டிக்காரன் மகன் பாராட்டு விழால வந்து பேசுறாரு. நான் வந்து நானும் மக்கள் கலைஞர் தான், அவரும் மக்கள் கலைஞர் தான். நான் மக்களால் வந்து வழி நடத்துறேன், அவர் மக்களை வழி நடத்துறாரு. நான் கட்சியில சேர்ந்துதான் எனக்கு வந்து பெருமை சேரணும் இல்லை, நான் ஏற்கனவே ஃபேமஸா இருக்கேன், ஆஹ் என்னை வச்சு அவங்க கட்சியை வளர்க்கணும்னு இல்லை அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். அது வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி மனசுல வந்து ஒரு பெரிய வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு கருப்பு புள்ளியை ஜெய்சங்கர் மேல ஏற்பட்டுச்சு. திமுக கட்சியும் அவங்க வந்து என்னன்னா ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு மனக்குறை, ஜெய்சங்கர் மேல ஒரு மனக்குறை இருந்தது. அப்ப அது வந்து ஒரு பெரிய வந்து ஒரு பூதாகரமான செய்தியா வந்து வந்ததும் கூட. அடுத்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெயின்ல வந்து ஒரு ஊருக்கு போறாங்க. அப்ப ஏடிஎம்கே மந்திரியும் அந்த ட்ரெயின்ல பயணமாறாரு, ஜெய்சங்கர் சாரும் பயணமாறாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து அந்த க்ரௌடு ஸ்டேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா க்ரௌட் இருக்கு. அந்த க்ரௌடு அப்போ வந்து ஜெய்சங்கர் சார்ட்ட சொல்றாங்க, சார் விஐபி இருக்காங்க, ஸோ அந்த அரசியல்வாதியை கூப்பிடுறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஏடிஎம்கே கட்சி ரசிகர்கள் தொண்டர்கள் சாரி தொண்டர்கள் வர்றாங்க, விஐபி எல்லாமே வர்றாங்க, நீங்க கொஞ்சம் லேட்டா வந்து இறங்க, வண்டியிலே இருங்க, ட்ரெயின்ல இருங்கன்ட்டு. ஆனா வந்து ஜெய்சங்கர் சார் வந்து அவர் கேட்கல, அவர் வண்டி நின்றோடனே டக்குன்னு இறங்கிட்டாரு. ஸோ ஜெய்சங்கர் சார் பார்த்தோன்னா வந்து ஏடிஎம்கே தொண்டர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஜெய்சங்கர் சார் நோக்கி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கூட்டம் வந்தோன்னா போலீஸ் வந்து வந்து அதை சமாளிக்கிறதுக்காக போலீஸும் இங்கிட்டு போனப்ப அது கொஞ்சம் ஒரு சின்ன மன வருத்தம் வந்து மினிஸ்டருக்கு இருந்திருக்கு. அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையா வந்து நடிகர் எம்ஜிஆர் காது வர போயிருக்கு. அது ஒரு பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. ஸோ இதை விட இன்னொரு ஒரு பிரச்சனை என்னன்னா, நடிகர் எம்ஜிஆர் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஸ்கூல்ல இருக்கோம். அப்போ வந்து நம்ம கூட கோஎஜுகேஷன்ல படிக்கிற லேடிஸ் நம்ம கூட இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கூட பேசிக்கிட்டு இருந்தோம்னா இன்னொருத்தவங்க பேசுறப்போ ஒரு பொறாம வரும்ல. அது மாதிரி வந்து நடிகர் எம்ஜிஆர் வந்து அவரோட நடிக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஜெய்சங்கர் சாருக்கும் அவருக்கும் ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம சினிமால வந்து கெமிஸ்ட்ரி வந்து அதிக அளவு ஒர்க் அவுட் ஆகும்னு பாத்தீங்கன்னா ஜெமினி கணேசன் சாருக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கும். சிவகுமார் சாருக்கும் வந்து பாடல் காட்சிகள் சரி பல இதுல வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கும். ஆனா சிவகுமார் சார் வந்து எந்த ஒரு பேட் இமேஜ்லயும் இருக்க மாட்டாரு. இந்த செல்போன் தட்டி விட்டு அந்த விவகாரத்தை விட்டுருங்க, அது ஒரு சின்ன விஷயம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜெய்சங்கர் சாருக்கு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும். எந்த நடிகர்னா கரெக்டா கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அந்த மாதிரி விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதா மேடமும் அவங்களும் ஜெய்சங்கர் சாருக்கும் ஒரு ஈர்ப்பு இருந்துச்சு. இது வந்து ஏற்கனவே வந்து எம்ஜிஆர் சார் வந்து அவருடைய படத்துல நடிக்க வேணாம், நம்ம வந்து ஜெயலலிதா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எப்பயுமே வந்து அவங்களுக்குன்னு ஒரு ஒரு அது என்ன சொல்றது, ஒரு ஒரு திமிருன்னு சொல்லலாமா, ஒரு ஆணவம்னு சொல்லக்கூடாது, அவங்களுக்குன்னு ஒரு இமேஜ், ஒரு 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 யானையின் பலம்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அப்படி கூட சொல்லிக்கலாம். ஆஹ் அவங்களுக்கும் இவங்களுக்கும் வந்து சேர்ந்து நடிக்கிறாங்க. அதை நடிக்கக்கூடாதுன்னு சொன்னா அவங்களுக்கும் இவங்களுக்கும் சேர்ந்து நடிக்கிறாங்க. ஆஹ் இது வந்து அவருக்கே வந்து ஒரு அவங்களுடைய கெமிஸ்ட்ரியை பத்தி பலவாறு பத்திரிகையில வந்து அதுக்கு சிகிச்சை வருது. ஆஹ் எம்ஜிஆர் சார் சொல்லி வந்து ஜெயலலிதா வந்து அவங்க கிட்ட நடிக்கிறப்ப ஒரு பெரிய பிரச்சனையாகுது. ஒரு நாள் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல துப்பாக்கியோட வந்து எம்ஜிஆர் வந்து போறதா ஒரு செய்தியே இருந்தது. ஸோ அப்ப அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து ஜெய்சங்கர் சார் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து தடுக்க வந்து ஜெயலலிதா அவங்க வந்திருப்பாங்க, ஜெயலலிதா மேடம் வந்திருப்பாங்க. ஸோ அந்த ஷூட்டிங்லேயும் ஜெயலலிதா அவங்க இருந்தாங்க. இது ஒரு பெரிய பிரச்சனையா சர்ச்சைக்குள்ளாச்சு. ஸோ நீங்க வந்து டிஎம்கே சைடு பாத்தீங்கன்னா கருணாநிதி சாருக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்துச்சு. ஏடிஎம்கே எம்ஜிஆர் சைட்லயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் ஒரு பேசிக்கா வந்து ஒரு நடிகர்ன்ற முறையில பேசுறது வேற. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்னால வந்து பாத்தீங்கன்னா நடிகர் ஜெய்சங்கர் சாருக்கு கிடைக்க வேண்டிய ஒரு அங்கீகாரம் வந்து கிடைக்கப்படலை. அவருக்கான ஒரு எந்த ஒரு விருதும் வந்து பெருசா கிடைக்கல. ஏன்னா இவர்களுடைய இருவருடைய ஆட்சியில வந்து அவருக்கான மக்கள் கொடுத்த அங்கீகாரம் தான் இருக்கு. தென்னகத்து ஜேம்ஸ் பாண்ட் ஒரு சிறந்த நடிகர், ஆஹ் எத்தனையோ மனிதர்களை வாழ வைத்தவர். சோ இப்படிதான் அந்த இது. ஆனா ஒரு அங்கீகாரம் விருதுன்றது கிடைக்கல. ஜெய்சங்கர் சாரால வந்து பல தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் வந்து வாழ்க்கை வந்து வசந்தமாயிருக்குன்னு சொன்னா அது உண்மையும் கூட தான். ஜெய்சங்கர் சார் எப்பயுமே வந்து எந்த ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன்னாலும் சரி, பாராட்டு விழாலும் சரி, மெர்சி ஹவுஸ்ன்ற மெர்சி ஹோம்ல தான் அவர் பண்ணுவாரு. அது அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆறு மாசத்துல இறந்து போற குழந்தையா இருக்கும், பத்து வருஷம், அதாவது இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளாச்சும் அங்கதான் போய் அங்கதான் எல்லாமே பண்ணுவாரு. ஆஹ் நடிகர் எம்ஜிஆர் வந்து என்னன்னா பத்திரிகையாளர்களுக்கு வந்து எப்பயுமே மரியாதையோட அவர்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுக்கறதுல வந்து எம்ஜிஆர் தான். அதுக்கு அடுத்தபடியா வந்து செய்யறவர் வந்து வந்து ஜெய்சங்கர் சார் தான். நீங்க வந்து பாத்தீங்கன்னா சிவாஜி கணேசன் சார் வந்து அவர் பிற்கால கட்டங்கள்ல செஞ்சாரு. அதாவது ஒரு பத்திரிகையாளரோட ஒரு நண்பனா பழகுறதையும் சரி, உம் பத்திரிகையாளரோட அதாவது ஒரு சரிசமமா வந்து ஒரு சிகரெட்டு, மதுபானம் சரி, சில விஷயங்கள் ஓப்பனா பேசுவார். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஜெய்சங்கர் சாரை விட அதிகமான கா பத்தி கான்ட்ரவர்சி வந்திருக்காது. ஏன்னா அவருக்கு வந்து சில விஷயங்கள் இருக்கு, அது வந்து பத்திரிகையில வந்து வந்ததில்லை. ஏன்னா வந்து அவர் அப்படி வந்து பத்திரிகையாளரோட நெருங்கி பழகினார். எம்ஜிஆர் சார் வந்து பாத்தீங்கன்னா கூப்பிட்டு வச்சு சில பேரை வந்து நல்லா கூப்பிட்டு வச்சு உதவி கொடுத்திருக்காரு, அதுக்கான வெகுமதியும் அவர் பண்ணியிருக்காரு. ஆனா இது வந்து ஜெய்சங்கர் சார் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு பத்திரிகையாளரோட இனிமையா பழகினவர். ரெண்டாவது அவங்க பத்திரிகையாளர்களுக்கு தேவையான உதவிகளையும் செஞ்சவர். ஜெய்சங்கர் சார் வந்து பாத்தீங்கன்னா தனக்கு மார்க்கெட் இல்லைன்ற இதை நினைச்சு ஒரு ஸ்டேஜ்ல வந்து கொஞ்சம் வருத்தப்பட்டிருக்காரு. இது எல்லா நடிகர்களுக்கும் ஒரு ஸ்டேஜ்ல காலங்காலமா வர்ற விஷயம்தான். ஸோ அப்படிப்பட்ட நேரத்துல வந்து ஒருத்தவர் வந்து சார் நீங்க தான் நடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பணத்தோட வந்து கொடுக்குறாரு. அவர் வந்து ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னார், இப்ப எனக்கு மார்க்கெட் இல்லை, ஆஹ் ஆஹ் நீங்க பணத்தை எடுத்து போயிருங்க அப்படின்ட்டாரு. அவரும் எவ்வளவோ சொல்லி பாக்குறாரு, இல்ல அப்படின்னு சொல்றாரு. நான் கண்டிப்பா வந்து ஒரு ஸ்டேஜ்ல பின்னாடி திரும்பி வருவேன், அப்படி வந்தேன்னா நான் ஃப்ரீயாவே நடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு இருக்காரு. ஸோ அவர் போன பின்னாடி அவருடைய உதவியாளர்கிட்ட சொல்றப்ப வந்து எனக்கு இப்ப மார்க்கெட் இல்ல, நான் மார்க்கெட் இல்லாத டைம் இவருடைய காசை எடுத்து பயன்படுத்திட்டு லாஸ்ட் வந்து அவரை வந்து திண்டாடுற மாதிரி ஆயிரும். ஸோ அப்படி நான் செய்ய மாட்டேன் அப்படின்னாரு. இப்ப வந்து எந்த மாதிரி இந்த மாதிரி நடிகர்கள் இப்ப இருக்காங்களா? மதுரையில இருந்து வந்த ரசிகர்கள் தான் வந்து மக்கள் கலைஞர்ன்ற பட்டத்தை வந்து ஜெய்சங்கர் சாருக்கு கொடுத்தாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அன்னை வாழ்ன்ற படத்துல இருந்து தான் அந்த பட்டமே வந்து வந்தது. ஜெய்சங்கர் சார் எப்பவுமே மெமரி பவர் அதிக அளவு உள்ளவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் வந்து கிரகிச்சு கொள்ளக்கூடியவர். எந்த ஒரு ரசிகருடைய பேரையும் வந்து கரெக்டா ஞாபகம் வச்சிருப்பாரு. நீங்க அவர்கிட்ட ஒரு உதவின்னு கேட்டீங்கன்னா அந்த உதவியை வந்து உம் ரசிகர் மன்றம் மூலமாவும் சரி, அவராகவே வந்து நேரடி ஒரு இடத்துல ஒரு ஷூட்டிங் நடக்குதுன்னா அந்த ஷூட்டிங் பக்கத்துல இருக்க ரசிகர் மன்ற வீட்டுக்கு வந்து எப்படியானாலும் போயிடுவாரு. வண்டி கூட போக முடியல, நடந்து கூட போயிடுவாரு. ஸோ பேசிக்கா வந்து ரசிகர் மன்றத்துடைய எல்லா தேவைகளையும் வந்து உடனுக்குடனே முடிச்சிருவாரு. அவருக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு ஒரு மன அழுத்தம் இருக்குன்னாலும் இப்ப ரசிகர் மன்றம் அவரை தேடி வீட்டுக்கு ரசிகர் வீட்டு தேடி வந்தா கூட உடனே டக்குன்னு போட்டோ எடுக்கணும், போட்டோ எடுப்பாரு. அதுக்கான விஷயங்கள் நடக்கும்.